கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு இந்நாளில் உங்களை சந்திப்பதற்கு தேவன் கொடுத்த கிருபைக்காக கர்த்தரை துதிக்கிறேன். குறிப்பாக இந்நாள் பிப்ரவரி இருபது அன்பின் அப்போஸ்தலர் சகோதரர் டாக்டர் டி ஜி தினகரன் ஐயா அவர்களின் நினைவு நாள். உலகெங்கும் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக விளங்கிய அவரது அன்புக்காகவும் மனதுருக்கத்திற்காகவும் தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். இயேசு அழைக்கிறார் ஊழியத்தினை நிறுவி அநேகரை தேவ அன்புக்குள்ளாக நடத்தியவர். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ செய்தி சங்கீதம் அறுபத்தி ஐந்து இரண்டு. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். குறிப்பிட்ட இந்த வேதவசனம் சொல்லுகிறது, தேவன் நம் ஜெபத்தை கேட்கிறவர் என்று சொல்லி. தேவன் நமது ஜெபத்தை கேட்கிறவர், நமது விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிறவர், நமது கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவர், நமது அங்கலாய்ப்புகளை பெருமூச்சுகளுக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலருடைய நடபடிகள் பத்தாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள் முடிய வேதத்தை வாசித்து பாருங்கள். கொர்நேலியுவை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். மூன்று மற்றும் நான்கு வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர் ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறபடியால் கொர்நேலியுடைய ஜெபத்தை கேட்டு தேவதூதன் இறங்கி வந்து கொர்நேலியுவே என்று அழைப்பதை பார்க்கிறோம். உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூடுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டியிருக்கிறது என்று சொல்வதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமது நெருக்கங்களின் மத்தியில், தேவைகளின் மத்தியில், சிறுமைகளின் மத்தியில், நாம் கட்டப்பட்ட நிலைமை மத்தியிலும் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு மனதுருகி அற்புதங்களை செய்கிறார். நமது ஜெபங்களுக்கு அவர் பதில் தருகிறார். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்கள் முடிய வேத பகுதியை வாசித்து பாருங்கள். பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். அவ்வாறு ஊக்கத்தோடு சபையார் ஜெபித்த பொழுது நடந்தது என்ன? தேவதூதன் அந்த அறையிலே வந்து நின்றான். அப்பொழுது அந்த அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. பிரியமானவர்களே, மாத்திரமல்ல, பேதுருவின் கைகளிலே கட்டப்பட்டிருந்த விலங்குகள் கலண்டு விழுந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்து கொண்டு இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் ஜெபத்தை கேட்கிற தேவன் ஜெபிக்கும் பொழுது நடப்பது என்ன? இருள் நீங்கி வெளிச்சம் பிரகாசிக்கிறது. ஜெபிக்கும் பொழுது கட்டுகள் நீங்கி விடுதலை கிடைக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் தேவன் மாறாதவராய் இருக்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று ஆண்டவர் வாக்கருளி இருக்கிறார். பிரியமானவர்களே, தொடர்ந்து வாசிக்கும் பொழுது பேதுரு தேவதூதன் பின்னாக செல்லும் பொழுது முதலாவது காவலையும் இரண்டாவது காவலையும் கடந்து நகரத்துக்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்த பொழுது அந்த கதவு தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளின் தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையில் தானே ஜெபத்தை கேட்கிற தேவன் உங்களுக்கு திறந்த வாசலை உண்டு பண்ணுவார். இதுவரை அடைபட்டிருக்கிற கதவுகள் தானாய் உங்களுக்கு திறக்கப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவன், இருப்பு தாழ்பால்களை முறிக்கிற தேவன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்களி இருக்கிறார். பிரியமானவர்களே, சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டு சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ரேமா வார்த்தை உங்களுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாவது வசனம், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். தாவீதின் திறவுகோலை உடைய கர்த்தர் சொல்லுகிறதாவது, இதோ திறந்த வாசலை உனக்காக முன் வைத்திருக்கிறேன். மீகா ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆபகூக் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு என்று சொல்லி ஜெபத்தை கேட்கிற தேவன் இன்றும் அற்புதங்களை செய்கிறவராய், அதிசயங்களை செய்கிறவராய், இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் மாறாத தமது வல்லமையை விளங்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். வெறுமனது வரும்பொழுது அது ஜீவ விருட்சத்தைப் போல இருக்கும். அன்பானவர்களே, தேவ சந்நிதியிலே நீங்கள் ஏறெடுத்த ஜெபம் வந்தெட்டியிருக்கிறது.
நாள் கணக்காய், மாத கணக்காய், வருஷ கணக்காய் கண்ணீரோடு நீங்கள் ஏறெடுத்த கண்ணீரின் ஜெபம் தேவ சந்நிதியிலே எட்டியிருக்கிறது. பிரியமானவர்களே, ஜெபத்தை கேட்கிற தேவன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் ஜெபத்திற்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான ஈவுகளை இந்த நாளிலே தேவன் தந்து உங்களை பரவசப்படுத்துவார். இதுவரை பூட்டியிருந்த வாசல்கள் உங்களுக்காக தானாய் திறந்து போவதை நீங்கள் காண்பீர்கள். அவர் வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவன், அவர் இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிற தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். உங்களுக்கு முன்பாக ஒரு சிவந்த சமுத்திரத்தை போல ஒரு தடை நின்று கொண்டிருப்பதை பார்த்து நீங்கள் மலைத்து போயிருக்கலாம். ஆனாலும் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அன்றைக்கு செங்கடலை இரண்டாக பிளந்தவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களை செய்வார். மனிதன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார். அன்னாள் தேவ சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணினார். அன்னாளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவருடைய இருதயத்தின் துக்கங்களை மாற்றி தீர்க்கதரிசியான சாமுவேலை கர்த்தர் தந்து ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய ஜெபம் என்ன? இன்றைக்கு உங்களுடைய மன்றாட்டு என்ன? இன்றைக்கு தேவனிடத்திலே எதை நீங்கள் முறையிடுகிறீர்கள்? தேவ சமூகத்திலே அவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவர் நன்மை செய்யும்படியாய் அவர் நேற்றும் இன்றும் என்றென்றும் அவர் மாறாதவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? ஜெபத்தை கேட்கிற தேவன் இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர் நிச்சயம் ஒரு அற்புதம் செய்வார். உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்கள் இருதயத்தின் ஏக்கங்களை அவர் நிறைவாக்குவார். உங்கள் பெருமூச்சுகளை அவர் அறிந்தவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக கிரியை செய்கிற அவருடைய வல்லமையின்படி இந்த தேவ செய்தியை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்துகிறேன். உபாகமம் ஒன்று பதினொன்று படி இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் நீங்கள் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய மீட்பருடைய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆமேன், ஆமேன்.